Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்குமோ ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினொன்றாம் வகுப்பு உயிரியல் தாவரவியல் சுவாசித்தல் மற்றும் தாவரவியல் தாவர வளர்ச்சியும் படிம வளர்ச்சியும் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு தான் பார்க்க போகிறோம். ஐம்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் ஐம்பது. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாட்சி பாருங்கள். எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான். ஆறாவது கேள்வி பாருங்கள். தவறான வாக்கியத்தை தேர்ந்தெடுங்கன்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது தப்பான விடையோ அதை நீங்கள் தேர்ந்தெடுங்க. ஒவ்வொரு கேள்வி கீழேயும் நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. வித் விடையோட கொடுத்துருக்கோம். ரெட் கலரில் மென்ஷன் ஆயிருக்க தான் கரெக்டான ஆன்சர். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். பத்து கேள்விகள் விடையுடன் பார்த்துட்டோம். இன்னும் நாற்பது கேள்விகள் தான். நம்ம இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இருபது கேள்விகள் முடிஞ்சு இன்னும் முப்பது கேள்விகள் தான். இந்த பாடத்துக்கு நம்ம ஒரு மதிப்பெண் வினா பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்ப்போம். நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டும் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். விசிட் பண்ணி பாருங்கள். முப்பது கேள்விகள் விடையுடன் பார்த்துட்டோம். இனி இருபது கேள்விகள் தான்.
உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதுலேயும் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். கண்டினியூவாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு அடுத்தடுத்த வீடியோஸில் அப்லோட் பண்ணுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். One second, thank you for வாட்சிங் Q B three sixty five.